Bala அவர்களோட இயக்கத்தில் அருண் விஜயோட நடிப்பில் இப்போ சமீபத்தில் பொங்கல் ரிலீஸாக தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் Vanangaan. அந்த படத்துக்கு மக்கள் மத்தியில் கிடைச்ச வரவேற்பை தொடர்ந்து அந்த படத்தோட thanks meet இப்போ சமீபத்தில் சென்னையில் நடந்திருக்கு. அதில் படக்குழுவினர் எல்லாருமே கலந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதில் கலந்துக்கிட்ட படத்தோட ஹீரோ அருண் விஜய் பேசும்போது, என்னுடைய லைஃப்லேயே என்னோட கரியர்லேயே Vanangaan திரைப்படம் ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும். அப்படி ஒரு நடிப்பை என்கிட்டேருந்து வாங்க முடியும் அப்படின்னா அது கண்டிப்பாக Bala சாரால் தான் முடியும். இப்படி ஒரு திரைப்படம் என்னோட வாழ்க்கையில் திரும்ப நடிப்பேனான்னு தெரியாது, Bala சாருக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இயக்குனர் Bala தொடர்ந்து பேசும்போது, வன்முறை அப்படிங்கிறது என்னோட ரத்தத்திலேயே இருக்குது. திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர், சென்னை போன்ற பல இடங்களை இப்போதைய திரைப்படங்கள் கதைக்களமாக கொண்டு எடுக்கப்படுது. அதனால தான் கன்னியாகுமரி கதைக்களமாக கொண்டு இந்த படத்தை எடுத்தேன். இந்த படத்தில் செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்பீடாகவே போகும். ஆனாலும் இந்த படம் வந்து மக்களுக்கு ரொம்ப சின்ன படம் போல தெரியுது. இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நிகழ்வு சென்னையில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். அதை அடிப்படையாக கொண்டு தான் இந்த படம் எடுக்கப்பட்டது. பேசி பேசி தான் திரைப்படத்தின் கதையை புரிய வைக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த காலத்தில் பேசாமலும் கதையை புரிய வைக்க முடியும் அப்படின்னு காட்டுறதுக்காக எடுத்த முயற்சி தான் இந்த படம். குற்றம் பண்ணுறவங்களுக்கு இந்த படத்தில் காட்டின தண்டனையை விட இன்னும் கூடுதலான தண்டனை வழங்க வேணும் அப்படின்றது என்னோட ஆசை அப்படின்னு சொன்னவர், குற்றப்பரம்பரை கதையை நான் எடுக்கல திரைப்படமா அப்படின்றதையும் சொல்லிட்டாரு. மாற்றுத்திறனாளிகளோட உலகத்தை காட்டணும் அப்படின்றதுக்காக தான் இது போன்ற படங்களை எடுக்கிறேன். நம்மளை நம்பி தான் அவங்களும் வாழ்றாங்க, அதை காட்ட வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படின்னு சொன்ன அவர்கிட்ட அங்கே இருந்த செய்தியாளர்கள் சமீபத்தில் Vishal அவர் உடல்நலம் பயங்கரமாக பாதிக்கப்பட்டு பார்க்கறதுக்கே பரிதாபமாக மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது அந்த விஷயம். அதுக்கு அவனிவன் திரைப்படத்தில் மார்கன் வச்சுக்கிட்டு அவர் நடிச்சது தான் காரணம், நீங்கள் தான் அவர் போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டீங்கன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்களேன்னு கேட்டதுக்கு, ஏங்க நான் யாரங்க போட்டு டார்ச்சர் பண்ணி நடிக்க வைக்க போகிறேன், நீங்கள்லாம் சொல்கிற மாதிரி கண்ணை இழுத்து வச்சு தச்செல்லாம் யாரையாவது நடிக்க வைக்க முடியுமா? அவர் ஆசைப்பட்டார், அவர் நடித்தார், இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் Bala அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காரு.